Meenakshi Ponnunga serial June twenty two நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் நான் எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன், இதில் நீ எதுவும் பண்ணி வைக்காத சக்தி அப்படிங்கிறாங்க ரங்கநாயகி. கரெக்டாக சொன்னீங்க அத்தை, டெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணி வைப்பா அப்படிங்கிறாங்க பூஜா. சக்தி இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, எல்லாத்தையும் அம்மா பார்த்துப்பாங்க அப்படிங்கிறாங்க வெற்றி. இந்த விஷயத்துலையாவது கரெக்டாக சொன்னியடா வெற்றி, ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரங்கநாயகி. என்ன சக்தி, சவுந்தலாமா கோச்சிட்டு போயிட்டாங்க, ரங்கநாயகி அத்தை டெஸ்ட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பண்ண போற, சரண்யா கூட உட்காந்து பல்லாங்குழி விளையாட போறியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க பூஜா. அத்தை கோச்சிக்கிட்டு போகிறாங்க, நீ போய் சமாதானப்படுத்து அப்படிங்கிறாங்க சரண்யா சக்தி கிட்ட. நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சகுந்தலாவை பார்க்க வெளியே போகிறாங்க சக்தி. ஆமாம்மா கொஞ்சம் கோவப்படாமல் கேளுங்க, அத்தைக்கு தெரியாமல் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அண்ணி வள வயிற்றுல வளர்கிற குழந்த அசோக் அண்ணன் தான்னு உங்களுக்கு நான் நிரூபிக்கிறேமா அப்படிங்கிறாங்க சக்தி. மேலே வெற்றி நின்றுட்டுருக்காங்க. முதல்ல டெஸ்ட்டோட வா அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. நான் டெஸ்ட்டு ரிசல்ட்டோட வரமா, நீங்கள் அதுக்குள்ளே அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க அப்படிங்கிறாங்க சக்தி. உனக்கு ரெண்டு நாள் தான் டைம், அதுக்குள்ளே வரலன்னா நான் அசோக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலில் தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும், நான் உன்னை நம்புகிற அளவுக்கு உன் வீட்டு ஆளுங்களை நம்ப மாட்டேன், புரியுதா? ஹாஸ்பிட்டல் லொக்கேஷன் அனுப்புகிறேன், டெஸ்ட் எடுக்கும்போது நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க சவுந்தலாமா. எல்லாத்துக்கும் சரிங்கிறாங்க சக்தி. இது எல்லாத்தையும் மாடியில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க வெற்றி. என்ன சக்தி சொன்னாங்க அத்தை அப்படின்னு சொல்லி சரண்யா கேட்கவும், அண்ணி வெற்றியையும் அத்தையும் கன்வின்ஸ் பண்ணவே முடியாது, அதனால யாருக்கும் தெரியாமல் நம்ம ரெண்டு பேரும் போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லவும், அம்மா அவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்களே சக்தி, என்ன சொல்கிற அப்படின்னு சரண்யா கேட்குறாங்க. அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், சும்மா சும்மா எல்லாத்துக்கும் பயப்படாதீங்க, உங்களையும் அண்ணனையும் சேர்த்து வைக்க இதுதான் கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு, அதை நான் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க சக்தி. இந்த விஷயம் எல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படுவாங்க, அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வெற்றி கீழே இறங்கி வராங்க. ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வெற்றி. ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. என்னமோ ஹாஸ்பிட்டல்னு என் காதில் விழுந்துச்சே அப்படின்னு வெற்றி கேட்கவும், இல்லையே நாங்கள் ஷாப்பிங் போகலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க சக்தி. ஷாப்பிங் அப்படின்னு சொன்னது உனக்கு ஹாஸ்பிட்டல்னு காதில் விழுந்திருக்கோம் அப்படின்னு சக்தி சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படியே ஒன்று விட்டேன்னு வச்சுக்கோவேன், அது எப்படி ஹாஸ்பிட்டல் வந்து எனக்கு ஷாப்பிங்னு காதில் விழும், என்ன எனக்கு தெரியாமல் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க பிளான் பண்ணுறீங்களா அப்படின்னு வெற்றி கேட்கவும், சரண்யா அண்ணி வயிற்றுல வளருது அசோக் அண்ணன் குழந்தை தானே இந்த ஊருக்கே தெரியும், அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க சக்தி. என்னடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி பேசுகிற, இப்போ வேற மாதிரி பேசுகிற அப்படிங்கிறாங்க சக்தியை வெற்றி. உனக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுல்ல, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிக்கிறாங்க. அப்போ அப்படி சொன்ன, ஆனால் நீயும் அத்தையும் நியாயத்தை எடுத்து சொன்னதும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க சக்தி. நீ அப்படிப்பட்ட ஆள் கிடையாதே, நீ டக்குன்னு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிற ஆள் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கேட்கவும், போ வெற்றி நீ என்னை தப்பாவே புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லவும், ஏய் நான் தாண்டி உன்னை கரெக்டாகவே புரிஞ்சிருக்கேன், சரி அதை விடு, சவுந்தலா மாட்ட வெளியே ஏதோ பேசிட்டு இருந்தியே, என்ன பேசிட்டு இருந்த, அதையும் நீ பார்த்துட்டியா அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிக்கிறாங்க சக்தி. ஏ என்ன யோசிக்கிற சொல்லு, சவுந்தலா மாவை சும்மா லெஃப்ட்டு ரைட்டு அப்படியே வாங்கிட்டேன், அதெல்லாம் எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க சக்தி. ஓ நீ அவங்கள சத்தம் போட்ட, அவங்க பயந்துட்டாங்க. ஏ ஃப்ராடு ஃப்ராடு, அவங்க தாண்டி உன்னை திட்டினாங்க, நீ தான் பயந்துக்கிட்டு இருந்த, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை வெற்றி உனக்கு தான் அப்படி தோணியிருக்கு, டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் எடுக்க முடியாது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க சக்தி. நீ உள்ளே போ வெற்றி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறப்போ அப்படிங்கிறாங்க சக்தி. ஏ இங்கே பாருடி, திரும்பவும் ஏதாவது டிஎன்ஏ டெஸ்ட் அது இதுன்னு பிரச்சனை வந்துச்சு நான் சும்மாவே இருக்க மாட்டேன், திரும்ப சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, இந்த வீட்டுக்குள்ளே ஹாஸ்பிட்டலுங்கிற வார்த்தையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க வெற்றி. ஏ என்ன சக்தி அண்ணன் இப்படி சொல்லிட்டு போகுது அப்படின்னு சொல்லவும், அவனை விடுங்கண்ணே, அவனை ஏமாத்திட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படிங்கிறாங்க சக்தி. அண்ணனை எப்படி ஏமாத்திட்டு போக முடியும் அப்படின்னு சரண்யா கேட்கவும், ஆமாம் அவனை ஏமாத்திட்டும் போக முடியாது, பேசாமல் அவனையே கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போனால் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இவனுக்கு பேசாமல் என்னையே போற்ற வேண்டியது தான் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க சக்தி. சக்தி உடனே குடுகுடுன்னு ஓடி போய் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஸ்டெப்ஸ் கீழே ஊற்றி விடுறாங்க. ஏ சக்தி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி சரண்யா கேட்கவும், இப்போ நான் வெற்றியை கூப்பிடுவேன், அவன் கீழே இறங்கி வருவான், அப்படியே கீழே விழுவான், அதுக்கப்புறம் நம்ம அவனை கூட்டிகிட்டு சவுந்தலாமா சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க சக்தி. ஏன் அவன் என் அண்ணன்டி அப்படின்னு சொல்லவும், அவர் என் புருஷன் அப்படிங்கிறாங்க சக்தி. இந்த ஆட்டத்துக்கு நான் வரலப்பா அப்படின்னு சரண்யா எஸ்கேப் ஆகும்போது கரெக்டாக அந்த பாட்டிலையும் கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்டுறாங்க. சொன்ன மாதிரியே கீழே நின்று வெற்றி வெற்றின்னு கூப்பிடுறாங்க. வெற்றியும் மேலே நின்று பார்க்குறாங்க, என்னடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடா ஆசையாக கூப்பிட்ற நீ என்னன்னு கேட்குற, வீட்டில் யாரும் இல்லை அப்படிங்கிறாங்க சக்தி. சீ போடா எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஏய் என்னடி அதிசயமாக இருக்குது வெக்கமெல்லாம் படுற, அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு வெற்றி கேட்கவும், அப்படியே கண்ணெல்லாம் அடித்து ஃப்ளைன் கிஸ் எல்லாம் கொடுத்து வெற்றியை கரெக்ட் பண்ணுறாங்க. ஏ சக்தி நீயாடி இது, என்னால் நம்பவே முடியலையே, டே வீட்டில் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்க, டைம் வேஸ்ட் பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க சக்தி. சக்தி உன்னை என்னமோன்னு நினச்சடி, ஆனால் நீ வேற லெவலு, நீ கூப்பிட்றத பார்த்தா நச்சுன்னு ஒன்று கொடுப்ப போல இருக்கே அப்படின்னு அப்படியே நினச்சி பார்த்தாலே செமையாக இருக்குது சக்தி அப்படின்னு சொல்லிட்டு வர வர அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. பேக்ரவுண்டில் வேற ரஞ்சிதமே சாங் ஓடிட்டுருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேரும் சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக வெற்றி கீழே குமிஞ்சு பார்த்துறாங்க. ஏய் என்னடி இது அப்படின்னு சொல்லவும், ஏய் என்னடா நீ என்ன பார்க்காம என்ன என்னன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஃப்ளைன் கிஸை தட்டி விடுறாங்க. உடனே வெற்றி திரும்பவும், இந்த எண்ணெய் எல்லாம் என்னை என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜுஜிபி மேட்ருன்னு சொல்லிட்டு, இப்போ பாரு இந்த மாமாவை சிங்கத்தை தான் நீ தனியாக பார்த்துருப்ப, இந்த வெற்றியை தனியாகவே பார்த்தது இல்லையில அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயிலேயே காலை வைக்கிறாங்க. வலிக்கு விழுந்துடுறாங்க. சக்தி அந்த இடத்துல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போடுறாங்க. ஆனாலும் வெற்றி அதை நம்பாம நீ கிஸ் கொடுக்க கூப்பிட்டப்பவே நான் அலர்ட் ஆயிருந்திருக்கணும்டி. ஏய் தூக்குடி, கால் வலி உயிர் போகுதுடி, கால் சுளுக்கிருச்சு அப்படின்னு சொல்லவும் அதுக்கு என்ன பண்ணுறது வெற்றி அப்படின்னு சக்தி கேட்கவும் ஹாஸ்பிட்டல் போகணும்டி அப்படின்னு சொல்கிறாங்க வெற்றி. என்ன ஹாஸ்பிட்டலுக்கு அச்சோச்சோ அப்படின்னு சக்தி சொல்லவும் என்ன அச்சோச்சோ அப்படிங்கிறாங்க வெற்றி. இந்த வீட்டில் யாரும் ஹாஸ்பிட்டலுங்கிற வார்த்தை எடுக்கக்கூடாதுன்னு நீ சொன்னல அப்படின்னு சக்தி சொல்லவும் ஒன்று விட்டேனே, இங்கே வலி உயிர் போயிட்டுருக்கு, ஹாஸ்பிட்டல் போகாமல் எங்கே போவாங்க அப்படின்னு வெற்றி சொல்லவும் அண்ணி நீங்களும் வந்து ஒரு கை பிடிங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க சக்தி. சரண்யா எதுக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிங்கிறாங்க வெற்றி. நம்ம மட்டும் போனால் பத்தாதா அப்படிங்கிறாரு வெற்றி. ஏன் என் கால் வலி உயிர் போகுதுடி, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் ஃபுல்லாக சக்தியும் வெற்றியும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டே வராங்க. சக்தி தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் போக சொல்லி எங்கே கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு வெற்றி கேட்கவும் இதோ இப்போ வந்துடும் இப்போ வந்துரும்னு சொல்லியே சவுந்தலாமா சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கே போகிறாங்க சக்தி. அண்ணனை பார்த்தா பாவமாக இருக்கு அண்ணி, ப்ளீஸ் சக்தி பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம் அப்படிங்கிறாங்க சரண்யா. அண்ணி ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே திரும்ப திரும்ப சக்தி சொல்லிகிட்டே இருக்கும். வெற்றி என்னடியே ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெற்றியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வெற்றியை ஒரு அரை மணி நேரமாவது இங்கே இருக்க வைங்க, நாங்கள் போய் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி நர்ஸ் கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் சவுந்தரம்மாவும் அசோக்கும் வராங்க. சரண்யான்ற பேரில் அப்பாயின்மெண்ட் போட சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.